நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அதிசயம். நான் தமிழ்நாட்டின் திருவாரூரை சேர்ந்த சங்கீதா. நான் 22 ஆண்டுகளாக பகவத் தர்மத்தில் இருக்கிறேன். எனக்கு நடந்த ஒரு பெரிய ஆரோக்கிய அற்புதத்தை பகிர்ந்து கொள்கிறேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு நான் திடீரென்று மனசோர்வடைய ஆரம்பித்தேன். எனக்கு மனசோர்வு இருப்பதை நான் உணரவில்லை. நாளுக்கு நாள் என் நிலை மோசமாகிக் கொண்டே வந்தது. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சையில் உள்ள மருத்துவர்களிடம் ஆலோசனை கேட்டோம். தஞ்சையில் ஓராண்டு சிகிச்சை எடுத்து மருந்துகளால் எந்த வேலையும் செய்ய முடியாமல் படுத்த படுக்கையாக எப்போதும் தூக்கம் வராமல் தவித்தேன். சிறிது நேரம் கழித்து எனக்கு வயிற்றில் வலி வந்து செக்கப்பிற்கு சென்றேன். மனசோர்வுக்கான மருந்தை அதிக அளவில் உட்கொண்டதன் பக்க விளைவாக குடலில் அடைப்பு ஏற்பட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். உடனடி அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. அறுவை சிகிச்சையே ஸ்ரீ பரம்ஜோதியால் நிகழ்ந்த ஓர் அற்புதம். நான் காப்பாற்றப்பட்டேன். அறுவை சிகிச்சைக்கு பிறகு நான் தூங்குவதற்கு ஒரே ஒரு மருந்து மட்டுமே கொடுக்கப்பட்டது. தீக்ஷா தரிசனத்திற்கு பிறகு அந்த ஒரு மருந்தையும் நிறுத்திவிட்டேன். எனக்கு சாதாரண தூக்கம் வருகிறது. நான் மிகவும் சுறுசுறுப்பாக உணர்கிறேன் மற்றும் தினசரி செயல்பாடுகளை செய்து வருகிறேன். மேலும் பகவத் தர்ம நிகழ்ச்சிகள் மற்றும் பூஜைகளுக்கு சேவை செய்கிறேன். எனக்கு இன்னொரு பிறவி கொடுத்த ஸ்ரீ பரம்ஜோதிக்கு என் மனமார்ந்த நன்றி. எப்போதும் ஸ்ரீ பரம்ஜோதியின் கமலப்பாதத்தில்.